வணக்கம், பட்டு ஃப்ரம் freefincal. கடந்த ரெண்டு வீடியோ பாண்டை பத்தி நான் பேசினதுக்கு அப்புறம் நிறைய பேர் பாண்ட்ல மட்டும்தான் ரிஸ்க் இருக்கா, மியூச்சுவல் ஃபண்ட்ல மட்டும் ரிஸ்க் இல்லையா, டெட் மியூச்சுவல் ஃபண்ட்ல ரிஸ்க் இல்லையா அப்படின்லாம் கேட்டிருக்காங்க. ஸோ அதை பத்தி இப்போ பார்க்கலாம். டெஃபினட்டா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல நிறைய ரிஸ்க் இருக்குங்க. நான் வந்து இதை பத்தி நிறைய தடவை பேசியிருக்கேன். ஓல்டு சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு தெரியும். நான் ரொம்ப அந்த power of compounding equity mutual ஃபண்ட்ல போட்டா அப்படியே உங்க வாழ்க்கை மாறிடும், இப்படியே எல்லாமே சேஞ்ச் ஆயிடும் அப்படின்லாம் நான் என்னைக்கும் சொன்னதே கிடையாது. நிறைய ரிஸ்க்ஸ் இருக்கு மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்டிங்ல. லாங் டேர்ம் நீங்க ஈக்விட்டியில் இன்வெஸ்ட் பண்ணா எந்த விதமான கேரண்டியும் இல்லை. அதை பத்தி நான் நிறைய தடவை பேசியிருக்கேன். ஈக்விட்டி அதை அதை என்ன டேட்டா, அது நான் ஏன் இதை சொல்றேங்கிறத தனியாக ஒரு வீடியோல பார்க்கலாம். ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லயும் ரிஸ்க்ஸ் இருக்கு, அந்த வேற ரிஸ்க்ஸ். அது அஃப்கோர்ஸ் ஸ்டாக் மார்க்கெட் ரிஸ்க்ஸ் பத்தி எல்லாருக்கும் நிறைய தெரியும். அதனால அஃப்கோர்ஸ் நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு எஸ்ஐபி லாங் டேர்ம் போட்டா அவங்களுக்கு நல்ல ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அதுல அந்த மாதிரி ஓகே, அதுக்கு வாய்ப்பு இருக்கு டெஃபினட்டா, பட் ஆனா கேரண்டி எல்லாம் எதுவும் கிடையாது. அதை பத்தி நான் தனி வீடியோல பேசுறேன். இந்த வீடியோல நான் வந்து பாண்ட்ஸ் வர்சஸ் டெட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸை பத்தி பேசுறேன். பாண்ட்ஸை பத்தி நான் ஓரளவுக்கு பேசிட்டேன், ரெண்டு வீடியோல பேசிட்டேன். டெட் மியூச்சுவல் ஃபண்டை பத்தி பேசுறேன். நான் முதல்ல பேசிக்கா சொல்ல வேண்டியது என்னன்னா, டெட் மியூச்சுவல் ஃபண்டை வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டடான ப்ராடக்ட். ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டை விட டெட் மியூச்சுவல் ஃபண்ட் ரொம்பவே காம்ப்ளிகேட்டடான ப்ராடக்ட். இதை வந்து ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் புரிதல் இல்லாம தயவு செய்து இதுல இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. டெஃபினட்டா யங்ஸ்டர்ஸ் அதுல இன்வெஸ்ட் பண்ணணுங்கிற ஆர்வம் இருக்குது, புரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வம் இருக்கிறவங்க கூட டெஃபினட்டா at least for first five years, அதாவது அஞ்சு வருஷத்துக்குள்ள உங்களுக்கு ஏதாவது தேவை இருந்ததுன்னா அதை வந்து டெட் மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. எஃப்டி ஆர்டி போதும். இன்ஃபேக்ட் நான் எல்லாருக்கும் என்ன சொல்லுவேன்னா, அப்சல்யூட் பிகினர்ஸ்க்கு பத்து வருஷம் வரைக்கும் நீங்க எஃப்டி ஓப்பன் பண்ணலாம், ஆர்டி ஓப்பன் பண்ணலாம் at one stretch. So up to ten years உங்க கோல்ஸ், எனக்கு ஆறு வருஷத்துல இது வேணும், ஏழு வருஷத்துல இது வேணும், ஒன்பது வருஷத்துல இது வேணும், அதெல்லாம் அந்த மாதிரி கோல்ஸ்க்குலாம் வந்து நீங்க கொஞ்சம் ஈக்விட்டி எக்ஸ்போஷர் அண்ட் நிறைய எஃப்டிஆர்டி போதும். சிம்பிளான ஈக்குவேஷன் போதும். Of course up to five years எந்த விதமான ஈக்விட்டி எக்ஸ்போஷனும் ரெக்கமெண்டேஷன் ரெக்கமெண்டட் கிடையாது. அப்போ five to ten years maybe ஒரு டென் பர்சன்ட் டுவெண்ட்டி பர்சன்ட் அந்த அளவுக்கு ஈக்விட்டி எக்ஸ்போஷர் இருந்தா போதுங்கிறதான் நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கிறது. லாங் டேர்ம் கோல் கோல்ஸ்க்கு மட்டும் நீங்க டெட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸை கன்சிடர் பண்ணலாம். ப்ரொவைடட் உங்களுக்கு அதை பத்தி படிச்சு புரிஞ்சுக்கணுங்கிற டைம் இருக்கு, எஃபர்ட் இருக்கு, எஃபர்ட் எடுக்க முடியும், இன்க்ளினேஷன் இருக்கு, அந்த ஆர்வம் இருக்குன்னா மட்டுமே தயவு செய்து டெட் மியூச்சுவல் ஃபண்டை தொடுங்க. ஏன்னா ஒரு பாண்ட் மாதிரி டெட் மியூச்சுவல் ஃபண்ட் கிடையாது. இப்போ நீங்க ஒரு பாண்ட் வாங்குறீங்க, அது கார்பரேட் பாண்டோ கவர்மெண்ட் பாண்டோ, அது என்ன ரிட்டர்னோ அதுதான் ரிட்டர்ன். இப்போ அது முன்னாடியே சொல்லிடுவாங்க. இப்போ ஒன்பது பர்சன்ட் ரிட்டர்ன்னா அந்த ரிட்டர்ன் தான் உங்களுக்கு வருஷத்துக்கு ரெண்டு இன்ஸ்டால்மெண்ட்ல கிடைக்கும் ஒரு பாண்ட்ல. அந்த கம்பெனி எந்த விதமான ஃபைனான்சியல் ட்ரபிள்ல வராத வரைக்கும் அவங்க கரெக்டா அந்த இன்ட்ரெஸ்ட்டை பே பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அதுல எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஆனா எப்ப அது கம்பெனி அதாகும்னு அதெல்லாம் ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. பட் அந்த விஷயத்துல அந்த பாண்ட் பேசிக்கா புரிஞ்சுக்கிறது ரொம்ப ஈஸி. அந்த ப்ராடக்ட் எப்படி ஒர்க் ஆகுதுங்கிறது புரிஞ்சுக்கிறது ஈஸி. ரிஸ்க்ஸை புரிஞ்சுக்கிறது வேற. அது எல்லா ப்ராடக்ட்லயுமே ரிஸ்க் ரொம்ப க புரிஞ்சுக்கிறது ரொம்ப ஈஸி, அவ்வளோ ஈஸியா பண்ண முடியாது. பட் பேசிக்கான front end features of a பாண்டை வந்து புரிஞ்சுக்கிறது பொதுவா ஈஸி. Because நமக்கு எல்லாருக்கும் எஃப்டி தெரியும், ஆர்டி தெரியும். அதனால பாண்ட் ரொம்ப டிஃப்ரெண்ட் கிடையாது அதை பொறுத்து அந்த கம்பேர் பண்ணும். ஆனால் இதே பாண்டை நீங்க ஒரு டெட் மியூச்சுவல் ஃபண்ட்ல நீங்க வழியா நீங்க இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா அதுல பல விதமான புதிய ரிஸ்க்ஸ் இருக்கு. அப்கோர்ஸ் நான் ரிஸ்க் இருக்குன்னா அதை நீங்க அவாய்ட் பண்ணுங்கன்னு நான் சொல்றதுக்கு நான் வரல. பட் அந்த ரிஸ்க்ஸ் என்னன்னு உங்களுக்கு புரியணும். எல்லா எல்லாத்துலயும் தான் ரிஸ்க் இருக்கு. இது ஒன்றும் பெரிய கண்டுபிடிப்பு இல்லை, எல்லாத்துலயும் தான் ரிஸ்க் இருக்கு. இந்த மாதிரி நிறைய பேர் கமெண்ட் பண்ணாங்க, எல்லாத்துலயும் தான் ரிஸ்க் இருக்கு. பட் அந்த ரிஸ்க்கும் என் என்னெல்லாம் risk, at least major risk என்னெல்லாம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? அந்த ரிஸ்க்ஸ் உங்க தேவைக்கு நீங்க உகந்ததா? அந்த ரிஸ்க்ஸை மேனேஜ் பண்றதுக்கு உங்களுக்கு மென்டல் ஸ்ட்ரென்த்தோ டைமோ பணபலமோ இருக்கா? இதெல்லாம் நீங்க புரிஞ்சுட்டு தான் நீங்க இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கணும். இவங்க சொன்னாங்க, அவங்க சொன்னாங்க, இது நல்லா தான் இருக்கும், அவங்கள நான் நம்புறேன்லாம் இன்வெஸ்ட் பண்றதுலாம் ரொம்ப முட்டாள்தனம். நம்ம பணத்தை நம்ம அதை விட நிறைய ரெஸ்பெக்ட் பண்ணணும். அந்த அந்த ரெஸ்பெக்ட் போதாது. சும்மா யூடியூபர்ஸை பார்த்துலாம் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. எதுவா இருந்தாலும் ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டா இருந்தாலும் சரி, டெட் மியூச்சுவல் ஃபண்டா இருந்தாலும் சரி, பாண்டா இருந்தாலும் சரி, ஸ்டாக்கா இருந்தாலும் சரி, கோல்டா இருந்தாலும் சரி. ஸோ இப்போ நம்ம வந்து டெட் மியூச்சுவல் ஃபண்டுடைய மேஜர் ஃபீச்சர்ஸ் என்ன, ரிஸ்க்ஸோட மேஜர் ஃபீச்சர்ஸ் என்ன அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். இதை பத்தி ஒரு புக்கே எழுதலாம், ஒரு சும்மா ஒரு பத்து நிமிஷம் வீடியோல எல்லாம் சொல்ல முடியாது. நான் ரொம்ப மேஜர் ரெண்டு ஃபீச்சர்ஸ் மட்டும் நான் என்னன்னு சொல்லிடுறேன். இப்போ நான் வந்து கவர்மெண்ட் ஒரு பாண்ட் வாங்குறேன். Let's say இந்த பாண்ட் வந்து ஒரு பத்து வருஷம் பாண்ட். ஸோ என்னுடைய ஹோப் என்ன, இந்த பத்து வருஷம் நான் இந்த பாண்டை வச்சுப்பேன், நான் நடுவுலலாம் விற்க மாட்டேன். விற்க முடியுமாங்கிறது இன்னொரு கேள்வி. விற்க முடியாது. ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் பாண்ட் வாங்கினாங்கன்னா விற்க முடியாது, அவ்வளோ ஈஸியாலாம் விற்க முடியாது, ரொம்ப கஷ்டம். But okay, for the sake of argument எனக்கு விற்கணுங்கிற ஆசை இல்லை. நான் பத்து வருஷமும் அதை பாண்டை வச்சுப்பேன். எனக்கு கவர்மெண்ட் கிட்ட இருந்து வருஷத்துக்கு ரெண்டு தடவை இன்ட்ரெஸ்ட் வரும். இதுல எந்த விதமான ரிஸ்க்கும் கிடையாது. அதாவது பெரிய காமன் ரிஸ்க்ஸ் எதுவும் கிடையாது. ரொம்ப அசாதாரணமான ரிஸ்க் வந்து ருபியே கொலாப்ஸ் ஆகி கவர்மெண்டே கொலாப்ஸ் ஆகி அந்த மாதிரியான பெரிய ரிஸ்க் வரலாம். பெரிய போர் வந்து அதெல்லாம் அந்த மாதிரியான ரிஸ்க்ஸ்க்கு வாய்ப்பு உண்டு. பட் அதெல்லாம் ரொம்ப பார்த்து நம்ம பயப்பட முடியாது. அப்புறம் எதுவுமே இன்வெஸ்ட் பண்ண முடியாது. ஸோ இது வந்து கம்பெனி திவால் ஆகிற ப்ராப்ளம்ஸ் எல்லாம் உங்களுக்கு இந்த இதுல கிடையாது. ஏன்னா இது கவர்மெண்ட், இது சாவரன் கேரண்டி. இதை தவிர இதை விட உங்களுக்கு பெட்டர் கேரண்டி எதுவும் கிடையாது ஃபார் அ ரெசிடென்ட் இந்தியன் இந்தியாவுக்குள்ள இருந்து இன்வெஸ்ட் பண்ணும்போது.
ஸோ இதுல எந்த விதமான ரிஸ்க்கும் இல்லை பேசிக்கான. ஆனால் சப்போஸ் நான் வந்து பத்து வருஷம் ஹோல்ட் பண்றேன்னு வச்சுங்க. இப்போ நான் வந்து எனக்கு ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு எனக்கு பணம் தேவைப்படுது. நான் வந்து இந்த பாண்டை விற்கணும்னு முடிவு பண்றேன். Let's say ஆயிரம் ரூபாய்க்கு நான் பாண்ட் வாங்கியிருக்கேன்னு வச்சுக்கோங்க, ஒரு பேச்சு. நான் இந்த பாண்டை விற்கணும்னு ஆசைப்படுறேன். இப்ப நான் இதை போய் சந்தையில போய் விற்கணும். பாண்ட் மார்க்கெட் எப்படி வந்து பங்குச்சந்தை இருக்கோ அதே மாதிரி பாண்டுக்கான ஒரு சந்தை இருக்கு. அதுலயும் வந்து டிமாண்ட் அண்ட் சப்ளை, விற்கிறவங்க வாங்குறவங்க, அந்த சென்டிமெண்ட், ஸ்பெகுலேஷன் எல்லாம் நடக்கும். பங்குச்சந்தையில என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் டைனமிக்ஸும் பாண்ட் மார்க்கெட்லயும் இருக்கும். இப்போ வந்து நீங்க விற்கணும்னு ஆசைப்படுறீங்க. அப்போ வாங்குறவன் என்ன கேட்பான், அவனுக்குள்ள என்ன கேட்பான், இந்த பாண்டு ஆயிரம் ரூபாய்க்கு லிஸ்ட் ஆயிருக்குன்னு வச்சுங்க. இந்த பாண்டுக்கு ஒன்பது பர்சன்ட் ரிட்டர்ன். இப்போ நான் புதுசா நானா தனியா ஒரு பத்து வருஷம் பாண்ட் வாங்கினேன்னா எனக்கு வந்து எட்டு பர்சன்ட் தான் கிடைக்கும். அப்போ இந்த பாண்டை இவரு நான் ஆயிரம் ரூபாய்க்கு பதிலா கொஞ்சம் பணம் கொடுத்து வாங்கலாம், ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கு கூட வாங்கலாம். ஏன்னா நான் அதுக்கு டிமாண்ட் ஜாஸ்தி. ஸோ எப்படி எப்ப கரண்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து எட்டு பர்சன்ட் தான், உங்களுடைய பாண்டோட இன்ட்ரெஸ்ட் ரேட் ஒன்பது பர்சன்ட். அதனால உங்க பாண்டுக்கு டிமாண்ட் இருக்கும். அதனால நீங்க ப்ராஃபிட்ல விற்க முடியும். ஆயிரம் ரூபாய்ங்கிறது நீங்க ஆயிரத்தி நூறா விற்கலாம். அதே லாஜிக் சப்போஸ் உங்க பாண்டோடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் எட்டு percent, current interest rate current பாண்டோட interest rate ஒன்பது பர்சன்ட்னா நீங்க ப்ராஃபிட்டுக்கு விற்க முடியாது. நீங்க நைன் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு தான் விற்கணும். ஏன்னா ஏன்னா அவங்க எதுக்கு வாங்கணும், உங்க பாண்ட் எதுக்கு வாங்கணும்? அவங்க பாட்டு தனியா பணத்தை கொடுத்து பாண்ட் வாங்கிட்டு போகலாம் இல்லையா? சோ அப்போ வந்து உங்களுக்கு நீங்க லாஸ்ட்ல தான் விற்கணும். சோ உங்களுடைய பாண்டை நீங்க எப்படி எப்ப மார்க்கெட்ல போட்டீங்களோ அப்ப வந்து மார்க்கெட்டோடைய டிமாண்ட் அண்ட் சப்ளை டைனமிக்ஸ பொறுத்து தான் அந்த பாண்டுக்கு எவ்வளவு டிமாண்ட் இருக்கு, அந்த பாண்டுக்கு எவ்வளவு சப்ளை இருக்கு, அதெல்லாம் பொறுத்து தான் அந்த பிரைஸ் டிட்டர்மின் ஆகும். அதை பொறுத்து நீங்க விற்கும் போது உங்களுக்கு லாஸ் வரலாம், கெயினும் வரலாம். இப்போ நீங்க தனியா ஒரு பாண்டை வாங்கினீங்கன்னா அதோட வேல்யூ பிளக்சுவேஷன்ஸை பத்தி உங்களுக்கு கவலையே கிடையாது. அந்த அந்த வேல்யூ பாண்ட் மார்க்கெட்ல பிளக்சுவேட் ஆயிட்டு தான் இருக்கும். அந்த thousand rupees face value fluctuate ஆயிட்டு தான் இருக்கும். பட் அதை பத்தி உங்களுக்கு கவலை கிடையாது. நீங்க உங்க பாண்டை விற்க போவது இல்லை. உங்களுக்கு ரெகுலரா ரெண்டு ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை, வருஷத்துக்கு ரெண்டு தடவை இன்ட்ரெஸ்ட் வந்துட்டு தான் இருக்க போகுது. எந்த ப்ராப்ளமும் இல்லை. பட் நீங்க விற்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அந்த பாண்டை நீங்க மார்க்கெட்டுக்கு எடுத்துட்டு போகணும். அப்போ உங்களுடைய அந்த டிமாண்ட் அண்ட் சப்ளை ரிஸ்க் வந்துடும். ஒரு டெட் மியூச்சுவல் ஃபண்ட் ப்ராடக்ட்ங்கிறது எல்லா பாண்ட்ஸும் மார்க்கெட் வேல்யூ படி தான் அவங்க பிரைஸ் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுடைய டெட் மியூச்சுவல் ஃபண்டு வந்து அவங்க வாங்குறது எந்த வேல்யூ பிரைஸ்ல வாங்கினாங்கிறது முக்கியம் இல்லை. அவங்க வந்து இஷ்யூவர் கிட்ட இருந்து வாங்கினாங்களா, மார்க்கெட்ல இருந்து வாங்கினாங்களாங்கிறதெல்லாம் முக்கியம் இல்லை. பாண்டுடைய பிரைஸ் வந்து மார்க்கெட்ல என்ன ரேட் இருக்கோ, அதாவது ஃபேஸ் வேல்யூ வந்து ஆயிரம் ரூபான்னு வச்சுங்க, அது முக்கியம் இல்லை.
நாவ் வந்து அந்த ஆயிரம் ரூபாயில டிட்டர்மின் ஆகாது. என்ஏவி வந்து அந்த டெட் ஃபண்டோட என்ஏவி வந்து பாண்டுடைய மார்க்கெட் பிரைஸ் என்னவோ அதை வச்சுதான் என்ஏவி மூவ் மேலையும் கீழையும் ஃபிளக்சுவேட் ஆகும். இதுதான் நம்பர் ஒன். ரெண்டாவது, என்ன டைப் ஆஃப் பாண்டுங்கிறத பொறுத்து இருக்கு. ரெண்டு டைப் ஆஃப் பாண்ட் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், கவர்மெண்ட் ஆஃப் இந்தியால வந்து நாளைக்கு மெச்சூர் ஆகிற பாண்ட்ஸ், அதாவது one day bond, overnight பாண்டும் இருக்கு, ஐம்பது வருஷம் கழிச்சு மெச்சூர் ஆகிற பாண்டும் இருக்கு. இப்போ நான் ஒரு மாசத்துக்கு பாண்ட் வாங்குறேன், ஒரு வாரத்துக்கு பாண்ட் வாங்குறேன்னு வச்சுங்களேன். அப்போ வந்து எனக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் மூவ்மெண்ட்டை பத்தி ரொம்ப கவலைப்பட வேணாம். என்னுடைய பாண்ட் வந்து ஒரு மாசம் தான். அந்த ஒரு மாசத்துல நான் விற்கணும்னு நினைச்சேன்னு வச்சுங்க, வாங்குறவன் என்ன நினைப்பான், என்ன பெரிய இன்னும் ஒரு பத்து நாள் தான், பதினஞ்சு நாள் தான், ரெண்டு வாரம் தான், அதுக்குள்ள பாண்ட் மெச்சூர் ஆயிடும். இனி ஃபியூச்சர்ல ஆர்பிஐ இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைச்சா என்ன, ஜாஸ்தி பண்ணா என்ன, பெரிய டிஃபரன்ஸ் இருக்காது. அதனால உங்களுக்கு ஃபேஸ் வேல்யூக்கும் நீங்க மார்க்கெட் வேல்யூக்கும் ரொம்ப பெரிய டிஃபரன்ஸ் வராது. ஆனால் இதுவே நீங்க முப்பத்தஞ்சு வருஷம் பாண்ட் ஒண்ணு வச்சிருக்கீங்க, அதை நீங்க விற்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அவன் யோசிப்பாங்க, இப்ப நான் போய் நான் முப்பத்தஞ்சு வருஷத்தை பாண்ட் வாங்கி இன்ட்ரெஸ்ட் லாக் இன் பண்ணிட்டேன்னா புதுசா வர பாண்ட் இதோட ஜாஸ்தியா இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா எனக்கு லாஸ். அதனால எப்படின்னா பாண்டுடைய டியூரேஷன், அதாவது அதோடைய மெச்சூரிட்டி பீரியட் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக வேல்யூ வந்து மார்க்கெட்ல ரொம்ப ஃபிளக்சுவேட் ஆகும். அதாவது ஷார்ட் டேர்ம் பாண்ட்ஸ்னா ரொம்ப ஃபிளக்சுவேட் ஆகாது, லாங் டேர்ம் பாண்ட்ஸ்னா பயங்கரமா ஃபிளக்சுவேட் ஆகும், கண்ணபின்னான்னு ஃபிளக்சுவேட் ஆகும். பட் ஈக்விட்டியோட கம்மியா தான் ஃபிளக்சுவேட் ஆகும், ஆனா ரிலேட்டிவ்லி பயங்கரமா ஃபிளக்சுவேட் ஆகும், அதாவது ஷார்ட் டேர்ம் பாண்ட்ஸை விட. ஸோ இதுக்கு பேர் தான் இன்ட்ரெஸ்ட் ரேட் ரிஸ்க் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்ல டியூரேஷன் ரிஸ்க் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்க கில்ட் ஃபண்ட் வாங்கினீங்கன்னா கனபினான் ஃபிளக்சுவேஷன்ஸ் வரும், பயங்கர ரிஸ்க் இருக்கும். இது வெறும் கில்ட் தான், எல்லா அந்த ஃபண்டில் இருக்கிற எல்லா பாண்டும் கவர்மெண்ட் பாண்டு தான், ஆனால் பயங்கரமா ரிஸ்க் உண்டு. ஸோ அதே டெட் ஃபண்ட்ல தனியா நீங்க கில்ட் வாங்குறதுக்கும் எந்த விதமான ரிஸ்க்கும் இல்ல. பட் நீங்க அந்த கில்ட்டை டெட் ஃபண்ட்ல வாங்கினீங்கன்னா பயங்கர ரிஸ்க். ஆனால் இதுல என்ன ஒரு பியூட்டினா, ஓவர் லாங் டைம் நீங்க அந்த ஒரு பதினஞ்சு வருஷம், பத்து வருஷத்துக்கு மேல பதினஞ்சு வருஷம் பன்னெண்டு வருஷம் அந்த ஃபண்டை ஹோல்ட் பண்ணீங்கன்னா அந்த கில்ட் ஃபண்ட் வந்து பிபிஎஃப் ரேட்டையோ இபிஎஃப் ரேட்டையோ பீட் பண்ணறதுக்கான ஒரு சுமாரான வாய்ப்பு உண்டு. ஏன்னா பாண்ட் வந்து இந்த ஃபண்ட் மேனேஜர் சில சமயம் விற்பாங்க, விற்கும் போது அங்க ப்ராஃபிட்ல விற்பாங்க, உங்களுக்கு ப்ராஃபிட் இருக்கும் கிடைக்கும்னு தெரிஞ்சவங்க தான் விற்பாங்க, இல்லைன்னா விற்க மாட்டாங்க. ஸோ அந்த கேபிட்டல் கெயினும் உங்களுக்கு என்ஏவில பூஸ்ட் ஆகும், இன்ட்ரெஸ்ட் வரதும் என்ஏவில ஆட் ஆகும். ஸோ இதெல்லாம் நீங்க ஃபேக்ட் பண்ணீங்கன்னா, ஃபேக்டர் இன் பண்ணீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் என்னுடைய என்பிஎஸ் வந்து ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து தான் அது வந்து கேப் மார்க்கெட்ல வந்தது, if I am not wrong. இப்போ என்னுடைய எப்போ நான் எப்ப செக் பண்ணாலும் இபிஎஃப் ரேட்டோ இல்ல ஜிபிஎஃப் ரேட்டை விட எனக்கு ஒரு அரை பர்சன்டாவது ஹையர் ரிட்டர்ன் வந்திருக்கு என்னுடைய என்பிஎஸ் போர்ட்ஃபோலியோல இருந்து. என்பிஎஸ் போர்ட்ஃபோலியோல வந்து எனக்கு வந்து எண்பத்தி அஞ்சு சதவிகிதம் கவர்மெண்ட் பாண்ட்ஸ், அந்த மாதிரியான ஒரு போர்ட்ஃபோலியோ கன்ஸ்ட்ரக்ஷன், பதினஞ்சு பர்சன்ட் ஈக்விட்டி. பட் எப்ப பார்த்தாலும் எனக்கு ரிட்டர்ன்ஸ் அதை விட நல்லா தான் வந்திருக்கு. என்னுடைய கில்ட் ஃபண்ட்ஸும் சுமாராக பண்ணியிருக்கு. ஸோ அந்த அந்த ஒரு ரீசன்க்காக தான் லாங் டேர்முக்கு கில்ட் ஃபண்டை சூஸ் பண்ணுவாங்க. ஷார்ட் டேர்முக்கு எப்பவுமே ஷார்ட் டேர்ம் பாண்ட்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. அதாவது எனக்கு ஷார்ட் டேர்ம் ஒரு வருஷம் ஹோல்ட் பண்ணணும்னா லிக்விட் ஃபண்ட் யூஸ் பண்ணலாம், இல்ல மணி மார்க்கெட்னு ஒரு ஃபண்ட் இருக்கு, நிறைய டைப்ஸ் இருக்கு. இந்த டைப்ஸ் எல்லாம் அதுக்கெல்லாம் தனித்தனியா வீடியோஸ் பண்ணணும். ஸோ ஃபர்ஸ்ட் ரிஸ்க் வந்து டியூரேஷன் ரிஸ்க். செகண்ட் ரிஸ்க் வந்து கிரெடிட் ரிஸ்க். கிரெடிட் ரிஸ்க் தான் நான் பாண்ட்ல சொன்ன மாதிரி ட்ரிபிள் ஏ பாண்ட்ஸ்னா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் கம்மியா இருக்கும், ஏன்னா அதோட ரீபேயிங் கெப்பாசிட்டி ரொம்ப ஜாஸ்தி, அப்புறம் அதோட ஃபிளக்சுவேஷன்ஸும் ரொம்ப கம்மி. பட் டபுள் ஏ இல்ல இந்த கீழே போனீங்க ட்ரிபிள் பி, டபுள் பி, பின்னா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். ஆனால் உங்களால ஏதாவது ஒரு பாண்ட்ல பிரச்சனை வந்ததுன்னா உங்களால விற்க முடியாது, யாரும் வாங்க மாட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ட்ரிபிள் ஏ வந்து திடீர்னு டபுள் பி ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன், விற்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவீங்க, யாரும் வாங்க மாட்டாங்க. அது எதுக்கு நான் தொடணும், அது கெட்ட கம்பெனி, கெட்ட பாண்ட், நான் தொடவே மாட்டேன்னு விட்டுருவாங்க. பட் ட்ரிபிள் ஏ வந்து டபுள் ஏ ஆச்சுன்னா வாங்கிப்பாங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து அந்த அந்த ரிஸ்க் எடுக்க அவங்களுக்கு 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 ஓகே. ஸோ இது வந்து credit risk. So credit risk and interest rate risk or duration risk, இந்த ரெண்டு ரிஸ்க்ஸ் தான் இந்த டெட் மியூச்சுவல் ஃபண்டோடைய மெயின் டிரைவிங் ரிஸ்க்ஸ். Of course மற்ற ரிஸ்க் தான் சின்ன சின்ன ரிஸ்க் இருக்கு, அதை பத்தி இப்போ பேச வேண்டாம். டைப்ஸ் ஆஃப் டெட் ஃபண்ட்ஸ் பத்தி நான் இன்னொரு வீடியோல வேணா போடுறேன். ஸோ பேசிக்கா நான் என்ன சொல்ல வரேன்னா, டெட் ஃபண்ட்ஸ்க்கு எப்படி வேலை பண்ணுதுன்னு உங்களுக்கு புரிதல் வேணும். இல்லைன்னா நீங்க டெட் ஃபண்ட் வாங்க முடியாது, வாங்கக்கூடாது அட்லீஸ்ட். ரெண்டாவது, எப்போதுமே டெட் ஃபண்டு எஃப்டி எல்லாம் பீட் பண்ணணும்லாம் சொல்ல முடியாது. சில சமயம் பீட் பண்ணலாம், சில சமயம் பீட் பண்ண பண்ணாம இருக்கலாம். அது மார்க்கெட் ரேட்டை பொறுத்து, மூவ்மெண்ட்டை பொறுத்து இருக்கு. ஸ்பெகுலேட் பண்ணுவாங்க. அதாவது ஆர்பிஐ வந்து அடுத்த குவார்டர்ல இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைக்குமா ஏத்துமா, இதெல்லாம் வந்து இந்த ஸ்பெகுலேஷன் பண்ணி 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 அவங்க வாங்குவாங்க, விற்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுடைய என்ஏவில ஃபேக்டர் ஆகும், டெய்லி என்ஏவி ஃபிளக்சுவேட் ஆகும். ஸோ ஸோ முதல்ல புரிதல் இல்லாம வாங்காதீங்க. ஷார்ட் டேர்ம் கோல்ஸுக்கு டெட் ஃபண்ட்ஸை யூஸ் பண்ணாதீங்க. அன்லஸ் உங்களுக்கு நீங்க எக்ஸ்பர்டீஸ் இருந்தா, நல்லா புரிஞ்சுக்க, என்னால புரிஞ்சுக்க முடியும் டெட் ஃபண்ட்ஸை அப்படிங்கிற உங்க ஆர்வம் இருந்தா, என்கிட்ட நிறைய ரிசோர்சஸ் இருக்கு டெட் ஃபண்ட்ஸை பத்தி. நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். ஒரு ஒரு இ புக் கூட இருக்கு டெட் ஃபண்டை பத்தி. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா படிங்க, ஃப்ரீ இ புக் தான். ஷார்ட் டேர்முக்கு டெட் ஃபண்ட்ஸ் யூஸ் பண்ணாதீங்க. லாங் டேர்முக்கு எந்த விதமான டெட் ஃபண்ட் யூஸ் பண்ணலாம்? கில்ட் ஃபண்ட்ஸ் யூஸ் பண்ணலாம். ஆனால் ரிஸ்க் நிறைய இருக்கும். நீங்க பொறுமையா இருக்கணும். சில வருஷம், பல வருஷம் ரிட்டர்னே வராம இருக்கலாம். One year, two year, three year ஒண்ணுமே பேசிக்கா ரிட்டர்ன் வரும். Three percent, four percent, five பர்சன்ட்லாம் return வரும். திடீர்னு ரிட்டர்ன் நிறைய வரும். ஸோ இதெல்லாம் வந்து நீங்க பொறுமையா ஹேண்டில் பண்ணணும். முக்காவாசி பேர் ஆர்ட் முக்காவாசிலாம் இல்ல, ninety nine percent of the பீப்புளுக்கு பொறுமைங்கிறதே கிடையாது. சும்மா அவங்களுக்கு ரிட்டர்ன் மட்டும் வேணும், ரிஸ்க் எல்லாம் வேணாம், டாக்ஸ் வேணாம், இந்த மாதிரி தான் அவங்க யோசிப்பாங்க. அவங்களுக்குலாம் இது செட் ஆகாது.
கில்ட் ஃபண்டோ எதுவுமே செட் ஆகுது. கார்பரேட் பாண்ட் ஃபண்டுன்னு இருக்கு. அவங்க double A and triple A மட்டும் தான் யூஸ் பண்ணலாம், இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன் செபி ரூல்ஸ் படி. அதுவும் ஒரு நல்ல ப்ராடக்ட் தான். பட் ஆனா அதுல இந்த இந்த கிரெடிட் ரிஸ்க் இருக்கு. ஒரு கம்பெனி வந்து டிஃபால்ட் ஆகலாம், திடீர்னு கிரெடிட் ரேட்டிங் குறையலாம். அப்போ நான் வந்து டமால் இப்படி குறையும், அப்படி பர்பண்டிகுலர் அப்படி குறையும், சும்மா கிராஷ் வந்து அப்படி குறையும். ஸோ அந்த குறை அந்த குறைஞ்ச நேவ் வந்து ரிகவர் ஆகிறதுக்கு பல மாசம் ஆகலாம், வருஷம் கூட ஆகலாம். ஸோ அந்த ரிஸ்க்ஸ் எல்லாம் இருக்கு கார்பரேட் பாண்ட்ஸ்ல. Conservative hybrid, for example Parag Parikh conservative hybrid மாதிரி ஃபண்ட்ல பாத்தீங்கன்னா அவங்க state government loans funds bonds வாங்குவாங்க. ஸ்டேட் கவர்மெண்ட் பாண்ட்ல இருந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டை விட கேரண்டி கம்மி. ஆல்தோ அது ஸ்டேட் கவர்மெண்டா இருந்தாலும் ஸ்டேட் சென்ட்ரல் கவர்மெண்ட்டை விட கேரண்டி கம்மி, ஆனால் இன்ட்ரெஸ்ட் ரேட் ஜாஸ்தி. சென்ட்ரல் ஸ்டேட் ரிலேஷன்ஸ் எப்படி இருக்குங்க பொறுத்து தான் வந்து அவங்க சப்போஸ் ஸ்டேட் கவர்மெண்ட் போண்டியானா, நிறைய ஸ்டேட்ஸ் வந்து போண்டியான நிலைமையில தான் இருக்காங்க. அவங்களால எல்லாமே இலவசம் கொடுத்து கொடுத்து நிறைய ஸ்டேட்ஸ் அப்படிதான் இருக்காங்க. அந்த மாதிரி போண்டியான நிலைமை வந்தால் இன்ட்ரெஸ்ட் பேமெண்ட் டிலே ஆகலாம், ஆஹ் உங்களுக்கு டிஃபால்ட் கூட ஆகலாம். இது வரைக்கும் ஆனது இல்ல. கவர்மெண்ட் ஸ்டேட் சென்ட்ரல் கவர்மெண்ட் அது விடாது, பண்ண டிஃபால்ட் பண்ண விடாதுங்கிறது என்னுடைய நம்பிக்கை. பட் ஸ்டில் அதுல டெஃபினட்டா ரிஸ்க்ஸ் இருக்கு. பட் அந்த ரிஸ்க் உங்களுக்கு ஓகே லாங் டேர்ம்க்குன்னா நீங்க பராக் பாரிக் கன்சர்வேட்டிவ் ஹைபிரிட் மாதிரியான ஃபண்ட் யூஸ் பண்ணலாம். அதுல கொஞ்சம் ஈக்விட்டியும் இருக்கும். பட் அதுல நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. பட் பேசிக் மெசேஜ் தான், எல்லாத்துலயும் ரிஸ்க் இருக்கு. டெட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல டெஃபினட்டா நிறைய ரிஸ்க் இருக்கு. நீங்க கவர்மெண்ட் பாண்ட் வாங்குறதை விட டெட் மியூச்சுவல் ஃபண்ட்ல பல ரிஸ்க் இருக்கு. Only advantage is concentration risk கம்மி. நீங்க ஒரு டபுள் ஏ பாண்ட் வாங்குறீங்க, ட்ரிபிள் ஏ பாண்ட் வாங்குறீங்களா, உங்க நிறைய பணத்தை ஒரே ஒரு இஷ்யூவர்கிட்ட கொடுப்பீங்க. இந்த டெட் ஃபண்ட்ல போட்டீங்கன்னா அது பெரிய டைவர்சிஃபைடு போர்ட்ஃபோலியோல ஒரு டூ பர்சன்ட் த்ரீ பர்சன்ட் இல்ல ஃபைவ் பர்சன்ட் தான் ஒரு பாண்டுக்கு அவங்க அலோகேட் பண்ணுவாங்க. ஸோ அந்த விஷயத்துல உங்களுக்கு ஒரு டைவர்சிஃபைடு ரிஸ்க் கிடைக்கும், டைவர்சிஃபைடு ரிஸ்க் ப்ரொஃபைல் கிடைக்கும். But it is not for everybody. So debt mutual funds உங்களுக்கு புரிதல் இருந்தா வாங்குங்க. இல்ல உங்க லாங் டேர்ம் கோலுக்கு நீங்க சிம்பிளி இபிஎஃப், பிபிஎஃப் அந்த மாதிரி போடுங்க. என்பிஎஸ் சொல்லலாம், பட் என்பிஎஸும் டெட் மியூச்சுவல் ஃபண்ட் இருக்கு, அதுல corporate mutual bond mutual fund இருக்கு, ஈக்விட்டி இருக்கு. ஸோ அதுவும் ஒரு புரிதல் உங்களுக்கு தேவை. மற்ற மத மத மற்ற aspects of debt mutual fund நான் இன்னொரு வீடியோல பேசுறேன். பாய்.